ஒவ்வொன்றிலையுமே நம்ம வந்து எவ்வளவோ விஷயங்கள்ல இந்த நம்பர்களை பயன்படுத்திக்கிட்டே இருக்கோம். அதில் முக்கியமாக பயன்படுத்தக்கூடிய விஷயங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் ஃபோன் நம்பர். இந்த ஃபோன் நம்பரில் எல்லாருமே வாங்கி அப்படியே பாக்கெட்டில் வச்சுட்டு அவங்க பாட்டுக்கு போயிடுறாங்க. இப்போ வீட்டில் பேசுகிறத விட நம்ம வந்து வீட்டில் பேசுகிறத விட வீட்டில் மனைவி கிட்ட பேசுகிறத விட ஃபோனில் தான் வந்து அதிகமாக நம்ம பேசுகிறோம். அப்போ இந்த ஃபோனில் பேசக்கூடிய அந்த நம்பர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் நம்பர்களை சரியாக நம்ம வந்து எடுக்க வேண்டும். எல்லாருமே வாங்கி பாக்கெட்டில் வச்சுக்கிட்டு அவங்க பாட்டுக்கு போயிட்டே இருப்பாங்க. சார் இது வந்து ஃபேன்சி நம்பர் சார், இதெல்லாம் அருமையாக இருந்தால் கிடைக்காது சார் அப்படின்லாம் ரொம்ப பேர் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் அதன் மூலமாக இருக்கக்கூடிய பலன்களை நம்ம வந்து முதல்ல தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். இப்போ ஃபேன்சி நம்பர்னு எடுக்கக்கூடிய எண்கள் அனைத்துமே நல்ல எண்களா அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்போ ஃபேன்சி நம்பரில் நம்ம பணம் கொடுத்து எடுத்தாலும் தனக்குத்தானே சூனியம் வைத்துக் கொள்வதும் போல தான் அங்கே ரொம்ப விஷயங்கள் நடக்குது. இப்போ இந்த ஃபோன் நம்பரில் கடைசி டிஜிட்டல் 44 44, இந்த 44 44 அப்படின்ற நம்பர்லாம் ரொம்ப பேர் பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ இந்த 44 அப்படின்ற நம்பர்ஸ் அது எக்ஸாம்பிள் போட்டு காட்டினா தான் உங்களுக்கும் புரியும். இதில் வந்து பொதுவாகவே 1 2 3 4 5 6 44 44, இந்த 44 44 அப்படின்ற நம்பர் எந்தெந்த இடத்துல வருகிறதோ அந்த இடம் சார்ந்த பிரச்சனையை அந்த ஜாதகர் சந்திப்பார். எப்படி சார் அப்படின்னு கேட்பீங்க. அப்போ இந்த எந்த இடத்துல 44 வருகிறது, அப்போ இந்த 44 இங்கே உள்ளே வந்தாலும் இந்த விஷயங்களில் 5 விஷயங்களாக ஒரு ஃபோன் நம்பரில் நம்ம வந்து கன்வெர்ட் பண்ணி எடுக்கணும். இப்போ ஒவ்வொன்றிலையுமே இரண்டு இரண்டு எண்களும் ஒவ்வொரு ஸ்தானத்தை நம்ம வந்து குறிக்கும். அப்போ ஒவ்வொரு ஸ்தானம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் உங்களுக்கு எந்த மாதிரி ஸ்தானங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் ஜாதகர், தொழில், சொத்து, குழந்தைகள், குடும்பம் இப்படின்ற 5 விஷயங்களிலும் இந்த ஃபோன் நம்பராக நம்ம வந்து கன்வெர்ட் பண்ணணும். இந்த எண்களை நம்ம வந்து தெளிவாக எடுக்கணும். எடுக்கக்கூடிய எண்கள் நமக்கு சரியானதாக இருக்குதான்றதை உங்கள் ஜாதகத்தை வச்சு தான் தீர்மானம் பண்ணணும். நம்ம ஏதோ சொல்கிறார் சார் சொல்கிறாரு நம்ம பாட்டுக்கு ஏதோ ஒரு நம்பர் அப்படி எடுக்கக்கூடாது, அது உங்களுக்கு வேலை செய்யாது. அப்போ இந்த மாதிரி நம்ம பணம் கொடுத்து எடுக்கக்கூடிய இந்த நம்பர் இவர்களுடைய சொத்து, குழந்தைகள் இது ரெண்டுமே இருந்தும் நமக்கு பலன் இல்லை. அதாவது எல்லாமே இருக்கும், ஆனால் இவருக்கு புரோஜனமே இருக்காது. அப்போ இந்த எண்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஏதோ சாதாரணமாக நம்ம நினைக்கிறோம், அப்படி நினைக்கக்கூடாது. பிரபஞ்சம் யாருக்கு எது கொண்டு போய் சேர்க்கணுமோ அது சேர்க்கும். நம்மளுக்கு நேர காலகட்டங்கள் சரியாக இருந்தால் ஏதோ ஓரளவுக்கு நம்மளுக்கு கொண்டு போய் நல்லதாக சேர்த்து வைக்கும். அதுவே நம்மளுக்கு நேரம் சரியாக இல்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் எண்களை இந்த மாதிரி நம்ம பணம் கொடுத்து நம்ம எடுத்து அதில் நம்ம வந்து படாத பாடுபட்டு எல்லாமே இருக்குதே, ஏன்னா ஒன்றுமே முடியலையே, பையன் இருக்கிறான் எதுவுமே கண்டுக்க மாட்டேங்கிறான், எல்லாமே சொத்து பத்து எல்லாமே இருக்குது, ஆனால் புரோஜனமே இல்லையே சார், என்ன சார் பண்ணுறது? இதெல்லாம் இந்த நம்பர் எத்தனை வருஷம் சார் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும், இது எடுத்து ஒரு 10 வருஷம் ஆகுது சார், அப்போயே நான் ஒரு 25-30,000க்கு எடுத்தேன் சார் அப்படின்னு ரொம்ப பேர் சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ இந்த மாதிரி எண்களை எல்லாம் நம்ம வந்து முதல்ல அவாய்ட் பண்ணணும். அப்போ இந்த 44 அப்படின்ற நம்பர் எந்த இடத்துல வருகிறதோ அந்த இடம் சார்ந்த பிரச்சனையை அந்த ஜாதகர் சந்திப்பார். அப்போ ஒரு குடும்பத்தில் இந்த 44 வந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய நபர் அந்த குடும்பத்தில் வந்து ஒரு அந்யோன்யமாக இருக்கக்கூடிய ஒரு சூழலை உருவாக்காது. இப்படி ஒவ்வொரு விஷயத்திலையும் எண்கள் அங்கே வந்து நம்மளுக்கு தெரியாமையே வேலை செய்து கொண்டு தான் இருக்கிறது. அப்போ இந்த கண்டென்ட்டை நம்ம எடுத்தோம்னா அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் இன்னமும் ரொம்ப விஷயத்தை எடுக்கலாம். அதாவது ஆரம்பம் அப்படின்னு பார்த்தீங்கனாலே உங்களுக்கு வந்து இந்த 72 00 இப்படியெல்லாம் ஸ்டார்டிங் அப்படின்ற நம்பர்லாம் வருது. இந்த 72 00 அப்படின்னு வந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் குடும்பம் இருந்தும் நம்மளுக்கு பலன் இல்லை. அப்போ குடும்பம் எல்லாமே இருக்கும், ஒரு அந்யோன்ய குறைபாடுகள் இருக்கும். அந்த குடும்பத்தில் ஏன்டா வாழ்கிறோம் அப்படின்ற மாதிரி அங்கே வந்து இருக்கும். இந்த நம்பர்களை பயன்படுத்தக்கூடிய இது சீரியல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்கும். அப்போ இந்த மாதிரி சீரியலில் யார் வச்சிருந்தா அப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் கணவர் வைத்திருந்தால் மனைவிக்கு அந்த மாதிரி இருக்கும். அப்போ மனைவி வைத்திருந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கணவருக்கு அந்த மாதிரி இருக்கும். அப்போ இந்த நம்பர்களை நம்ம எப்படி எடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஜாதகத்தை வைத்து தான் இந்த நம்பர்களை தேர்வு செய்ய வேண்டும். முதல்ல ஏதோ ஒரு நம்பரை நம்ம எடுக்கிறோம், ஏதோ காலங்கள் போயிட்டு இருக்குது அப்படின்னு நினச்சோம்னாக்கோ நம்ம வந்து அடுத்த கட்டத்துக்கு நம்ம வந்து நகர முடியாது, வளர்ச்சியை கொடுக்காது, ஒரு தடையை ஏற்படுத்திக்கிட்டே இருக்கும். ஒரு தொழில் ஸ்தானத்தில் ஒரு நம்பர்களை நம்ம வந்து ரொம்ப பேர் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது மாதிரியான நம்பர்களை நம்ம வந்து வச்சிருக்கிறாங்க. ஏன்னாக்கும் இதெல்லாம் ஃபேன்சி நம்பர் சார், இத்தனை ஜீரோ வர்றதெல்லாம் கிடைக்காது சார் அப்படின்லாம் ரொம்ப பேர் சொல்லிட்டு இருக்காங்க. அதில் இருக்கக்கூடிய விஷயங்கள் அனைத்தும் அங்கே வந்து டவுன். அப்போ தொழில் மூலம் இவருக்கு இருக்கக்கூடிய விஷயங்கள் அனைத்தும் என்ன நடக்கும், இருந்தும் பிரயோஜனம் இல்லை. தொழிலுக்கு நம்ம போகிறோம், அதனால் வருமானங்கள் இல்லை. தொழில் அடுத்த கட்ட வளர்ச்சிக்கை நோக்கி போகுதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அங்கேயும் போகிறதுக்கு வழி இல்லை. இப்படி தான் ஒவ்வொரு இடத்துலையும் அந்த 00 அப்படின்ற ஒரு விஷயம் அங்கே டவுன் ஆக்கிக்கிட்டே இருக்கும். ஒரு நல்ல பீக்கில் இருப்பாங்க. இந்த 00 அப்படின்ற நம்பர்லாம் ஏதாவது ஒரு புதுசாக கொடுத்தாங்க வாங்கினா அப்படின்னு மாதிரி எடுத்துகிட்டு வருவாங்க. வந்ததுக்கு பிறகு அந்த தொழில் நிறுவனம் அப்படியே டவுன் ஆகும். இது யாருமே கண்டுக்கிறது இல்லை. இந்த நம்பர் போய் இப்படியெல்லாம் வேலை செய்யுமா அப்படின்னு தான் ரொம்ப பேர் நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அதனால் தயவு செய்து நம்பர்கள் நமக்கு வேலை செய்து கொண்டு தான் இருக்கிறது. அதை நாம் உற்று கவனித்தால் மட்டும்தான் நம்ம அந்த நம்பர்கள் மூலமாக ஒரு அச்சீவ்மெண்ட்டை நம்ம வந்து பிடிக்க முடியும். அதுவும் எப்படி எடுக்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் நம்ம வந்து சொல்லியிருக்கோம். அப்போ இந்த விஷயங்களில் நம்ம வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணினா மட்டும்தான் இந்த விஷயங்கள் நமக்கு பல பயனுள்ளதாகவே அமையும். அப்போ அந்த ஃபோன் நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கனாலே டோட்டலையும் நம்ம வந்து பார்க்கணும். இப்போ இந்த 10 நம்பரையும் நம்ம வந்து தனித்தனியாக ரெண்டு ரெண்டு நம்பராக நம்ம பார்க்குறோம். பார்த்து முடித்த பிறகு டோட்டல் நம்பரையும் நம்ம வந்து கவனிக்க வேண்டும். அப்போ டோட்டல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுவும் நல்ல எண்களாக வர வேண்டும்.
அப்போ நல்ல எண்களாக வர வேண்டும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எப்படி வரணும்? அது உங்களுடைய ஜாதகத்தை வைத்தால்தான் அது எந்த மாதிரி நம்பர்கள்ன்றதை நம்ம கண்டுபிடிக்க முடியும். அப்போ ஒருத்தருக்கு சூரியன் வலுவாக இருக்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் உடனே நீங்கள் வந்து சூரியன் ஓகே அது வந்து 37 சூப்பர், டோட்டல் 37 சூப்பராக இருக்கும் அப்படியெல்லாம் எடுக்கக்கூடாது. இதில் சூரியன் அப்படின்னு பார்த்தீங்கனாலே எந்தெந்த எண்கள் அங்கே வந்து சிறப்பான எண்கள் அப்படின்றத தெளிவாக எடுக்க வேண்டும். அப்போ சூரியனுக்கு உண்டான நம்பர்கள் 1ஆம் நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கனாலே அங்கே புரோஜனமே இருக்காது. அப்போ 1ஆம் நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிறப்பில்லை. அப்போ 10 அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூப்பர். அப்போ 19 அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் அதுவும் சிறப்பில்லை. 19 அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லாருமே இது சூரியனுடைய நம்பர், வண்டி நம்பர் சூப்பராக இருக்கும் அப்படின்லாம் ரொம்ப பேர் எடுத்துகிட்டு இருக்கிறாங்க. அது ஆரம்பத்தில் மட்டும்தான் அவர்களுக்கு சிறப்பாக இருக்கும், முடிவு அங்கே வந்து சிறப்பு இருக்காது. அப்போ இந்த மாதிரி எண்களை நம்ம வந்து கொஞ்சம் அவாய்ட் பண்ணிட்டு உங்களுக்கு எந்த கிரகங்கள் சிறப்பாக இருக்கிறது, யோக நிலையை கொடுக்கக்கூடிய கிரகங்கள் யாரு, அதை எப்படி நம்ம வந்து எடுக்க வேண்டும், அவர்களுக்கு உண்டான எண்கள் என்ன அப்படின்றத நம்ம தெளிவாக தெரிஞ்சு அதன் பிறகு அதற்குண்டான நம்பர்களை நம்ம பார்த்து எடுத்து அதற்கப்புறம் தான் பயன்படுத்த வேண்டும். பயன்படுத்தும் முறைகள் அப்படின்ற ஒரு சில விஷயங்கள்லாம் இருக்குது. அது உங்களுக்கு கடைசியாக நாங்கள் வந்து சொல்கிறேன். இப்போ வந்து நீங்கள் இந்த ஃபோன் நம்பர்ஸ் இப்படியெல்லாம் இருக்குது, இதெல்லாம் நீங்கள் வந்து இப்படித்தான் எடுக்கணும் அப்படின்ற விஷயத்தை நம்ம வந்து சொல்லியிருக்கோம். அப்போ உங்களுடைய நம்பர்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்ற ஒரு விளக்கம் தெரியணும் அப்படின்னாக்கும் தாராளமாக இன்னைக்கு மதியம் உங்களுக்கு வந்து 1:30 மணிக்கு மேலே கேள்வி பதில் நிகழ்ச்சி நடக்கும். அந்த கேள்வி பதில் நிகழ்ச்சியில் நீங்கள் வந்து உங்களுடைய ஃபோன் நம்பர்களுக்கு உண்டான பலன்கள் என்ன அப்படின்றத நீங்கள் வந்து ஃபோன் மூலமாகவே நேரடியாகவே கேட்டு பலன் தெரிந்து கொள்ளலாம்.
நம்பர் சொல்லிடுங்க, மேலே போர்டில் எழுதியிருக்கேன் நம்பர் ஒருத்தர் நீங்கள் சொல்லிடுங்க.
சரிங்களா? நம்பர், அந்த நம்பர் எப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் கால் பண்ண வேண்டிய நம்பர் 95 85 97 95 29.
கால் பண்ண வேண்டிய நம்பர்
இந்த எண்ணுக்கு நீங்கள் கூப்பிட்டீங்கன்னா நேரடியாகவே என்னிடம் பேசி அந்த நம்பர்களுக்கு உண்டான பலன்கள் என்ன அப்படின்றத தெளிவாக தெரிஞ்சுக்கலாம்.
சரிங்களா?
சரிங்களா?
இப்போ நிறைய பேர் வந்து இப்போது நீங்கள் சொன்ன மாதிரி தான் நிறைய பேருக்கு வந்து ஃபேன்சியாக நம்பர் பண்ணுறேன்னு சொல்லிட்டு 5 5 8 8 9 9 அப்படின்ற மாதிரிலாம் கூட வச்சுக்கிறாங்க.
உண்மைதான், உண்மைதான்,
0 0ன்னே வச்சுட்டு நிறைய பேர் யூஸ் பண்ணிட்டு தான் இருக்காங்க.
உள்ளதா உள்ளதா,
அதுக்கப்புறம் நீங்கள் சொல்லும் போது தான் தெரியுது அது வந்து நிறைய பாதிப்புகளை தருது அப்படின்னு சொல்லிட்டு.
உண்மைதான்.
அதனால் இப்போ இதுக்கு பெயருக்கும் இந்த நம்ம பிறந்த தேதிக்கும் நம்ம பயன்படுத்த மொபைல் நம்பருக்கு ஏதாவது சம்மந்தம் இருக்கு?
எல்லாமே சம்பந்தம் இருக்குது. அதாவது ஒரு நம்ம பிறந்திருக்கக்கூடிய, அதாவது விதி கொடுப்பனை அப்படின்னு சொல்லக்கூடிய அதை மட்டும் நம்ம மாற்ற முடியாது. அதில் இருக்கக்கூடிய அந்த ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கொடுப்பனையை நம்ம வந்து எடுக்கணும். அந்த கொடுப்பனையை எடுத்து எந்த கிரகங்கள் நமக்கு வேலை செய்யும் என்பதை நம்ம தெரிஞ்சு அதற்கு தகுந்தாற்போல் ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம வந்து மாற்றிக்கணும். இப்போ ஒரு பெயரில் வந்து நம்மளுக்கு வந்து எந்த கிரகம் நன்றாக இருக்குது அப்படின்னு பார்த்து அந்த கிரகங்களை நம்ம வந்து வர்றது போல் நம்ம வந்து நம்பர்களாக மாற்றிக்கலாம். அதன் பிறகு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஃபோன் நம்பரில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த கிரகங்கள் வர்ற மாதிரி நம்பர்களை நம்ம வந்து ஆட் பண்ணிக்கலாம். இப்படி ஒவ்வொரு இடத்துலையும் அந்த கிரகங்கள் எந்த கிரகங்கள் அப்படின்றத நம்ம தெரிஞ்சு அதுக்கு தகுந்தாற்போல் நம்பர்களை எடுத்து பயன்படுத்துவது சிறப்பான பலன்களை தரும். சரிங்களா?
ஓகே, வேறு ஏதாவது கேள்விகள் ஏதாவது இருக்குங்களா?
நேயர்கள் உங்களுக்கு ஏதாச்சும் கேள்வி வந்தால் நீங்கள் பதிவு பண்ணுங்க. இப்போ நான் கமெண்ட் பண்ணுறேன், கமெண்ட் படிக்கிறேன். Date of birth, time of birth, உங்களுடைய.